அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரியே மனோநந்தன யதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நான் இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஏதாவது ஒரு மாதத்தில் ஒரு 4-5 நாள் தவற விட்டால் கூட 23லேருந்து 25 நாட்கள் நிச்சயமாக நடந்துடுறேன். 15,000 அடி என்னுடைய பெஞ்ச் மார்க்கு. இப்போ 18,000 அடி வரைக்கும் நடக்கிறேன். என்னென்னா வந்து இது நடக்கிறதுனால என்னவோ வந்து ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு அந்த நாள் துவங்குகின்றது. அந்த நடக்கும்போது ஃபோன் பேச மாட்டேன், ஃபோன் எடுத்துகிட்டு போகிறதில்ல. நான் அந்த 15,000 அடி நடக்கிறேன், 16,000 அடி நான் நடக்கிறேன்னா 16,000 ஃபீட்ஸ் நடக்கிறேன்னா நடுவில் எங்கேயும் போய் உட்கார மாட்டேன், தண்ணி கேரி பண்ண மாட்டேன், தண்ணி குடிக்க மாட்டேன், வெட்டி பேச்சு பேசிட்டு நடக்க மாட்டேன், பார்க்குறவங்கட்டெல்லாம் பேசி நடக்க மாட்டேன். தலையை குனிஞ்சு நான் பாட்டு நடப்பேன். சில விஷயங்கள் பார்க்கலாம், லெஃப்ட் ரைட்டு கிரகிச்சிட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். அது ஒரு மிருக பலத்தை கொடுக்கின்றது. தயவுசெய்து நீங்களும் நடங்க. ஏன் நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இருக்கணும் எல்லா நல்ல விஷயத்தையும் பார்ப்பதற்கு. நீங்கள் எல்லா நல்ல விஷயத்தையும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவுசெய்து நடங்க. அதே போல் இந்த நாட்டு பசு வாங்கணுன்றது ரொம்ப நீண்ட நாள் ஆசை. அதை வாங்கின பிறகு இப்போ ஒன்றும் மேபி ஒன்றும் ஷார்ட் டைமில் அது 10,000 அது வீட்டில். இப்போ கார்லாம் வந்து விலையுயர்ந்த கார்லாம் வெளில நிற்கிது, பஸ்ஸுக்கு தான் முதலிடம். அந்த வாங்கினதுக்கப்புறம் அந்த பால், நான் பால் காஃபி டீ சாப்பிட்றதில்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அந்த மோர் தயிர் வேறு மாதிரி இருக்குது. தயவுசெய்து நீங்களும் ஒரு நாட்டு பசு வாங்குங்க. எனக்கு வந்து ஃப்ளாட்டில் வச்சுக்க முடியாது, எங்கள் வீட்டில் வச்சுக்க முடியாதுன்னா ஏதாவது ஒரு கிராமத்தில் ஒரு இடமாவது வாங்கி யாராவது ஒருத்தரையாவது பார்த்துக்க சொல்லுங்கள். உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு நாட்டு பசு நிச்சயமாக இருக்கணும். இது ஒரு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஃபேக்ட் வந்து இப்போ எல்லாமே நம்ம பாக்கெட் பாலுக்கு அடிமையாகிட்டோம். சுகர் எந்த அளவுக்கு கெடுதலோ பாக்கெட் பாலும் கெடுதல் தான். ஆக்சுவலாக யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இது இந்த சப்ஜெக்ட் நான் தனியாக ஒரு நாள் பேசுகிறேன். பாக்கெட் பாலில் தண்ணி கலக்கக்கூடாது, அது அந்த அளவுக்கு கெடுதல் உடம்புக்கு. நான் இந்த சப்ஜெக்டை நான் அப்புறம் பேசுகிறேன். நம்ம ரெண்டு பாக்கெட் பாலும் ஜவ்வரிசியும் நம்ம வந்து நிச்சயமாக நம்ம ஃபுட்டில் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம். எந்த அளவுக்கு வெள்ளை ஜீனி ஒயிட் சுகர் வந்து கெடுதலை பண்ணுமோ ஈக்குவலாக இது கெடுதலை பண்ணும். நாம் இப்போ நான் வளர்க்கறதால நீங்கள் வளர்க்கணும்னு நான் சொல்லலை. ஒன்று நூறாகும், நூறு நூறு லட்சமாகும். இப்போ இன்றைக்கி வந்து அரட்டைன்னு ஒரு ஆப்பு ஜோகோ ஸ்ரீதர் வேம்பு ஸ்டார்ட் பண்ணது 1 கோடி பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
அப்கோர்ஸ் அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபுல்லாக சப்போர்ட்டு. எப்படி அதானி அம்பானிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அதே சப்போர்ட்டு ஸ்ரீதர் வேம்புக்கும் உண்டு. ஸோ அதனால் நமக்கு உங்களுக்கு எனக்கு எந்த நஷ்டமும் இல்லை. நம்முடைய சக இந்தியன் வந்து மேலே வராங்கன்றது நல்லா பாராட்டுதலுக்குரிய ஒரு விஷயம். இதை வருத்தப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போது ஸ்ரீதர் வேம்பு 1989 நினச்சிருப்பாரா, நான் தான் எஸ் குருமூர்த்தியை சந்திப்பேன், அவரால் எனக்கு பிரைம் மினிஸ்டர் அமித்ஷாரால் எனக்கு பழக்கம் வரும், நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சிலுக்குள்ளே போவேன் அப்படின்னு நினச்சிருப்பாரா? It's so happen, அவ்வளோதான். அதுபோல் உங்களுக்கும் நடக்கும். நாம் அந்த விதையை போடும், விதை மரமாகும் நிச்சயமாக ஒரு நாள். ஸோ ரெண்டு விஷயத்துக்கு அப்பாற்பட்டு மூணாவது விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம். பொதுவாக எங்கள் வீட்டில் தென்காசி வீட்டில் வீடு பெரிய வீடு, எனக்கு ரொம்ப ஆசை அந்த எம்ஜிஆர் மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ரெண்டாவது வந்து விஜயகாந்த் அவர்களை நான் பார்த்ததுனால ரொம்ப நெருக்கமாக பார்த்ததில்ல. எம்ஜிஆர் நான் ரோட்டில் போகும்போது அவர் காரில் கிராஸ் பண்ணும்போது பார்த்தது உண்டு. ஜெயலலிதாவை அதை போல தான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து நான் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், பழகியிருக்கேன், மணிக்கணக்காக பேசியிருக்கேன். அவர் வந்து ஆத்மார்த்தமாக சொல்கிறேன், எனக்கு மற்றவங்க அரசியலாக நான் பேசலை. அவரை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவல் விஜயகாந்த் என்கின்ற ஒரு மாமனிதர், சாப்பாடு வந்து கொடுக்கறதுல வந்து அவருக்கு அடிச்சுக்க ஒரு ஆள் கிடையாது. அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எனக்கு உண்டு. அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் தான் முழுக்க முழுக்க. அப்போ என்னுடைய தென்காசி வீட்டில் வந்து ஒரு சமையல் நம்ம நல்லா பண்ணுவாங்க அந்த ஃபுட்டை. அவங்க 20-25 பேர் அசால்ட்டாக சமைப்பாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் லாஸ்ட் 1 மந்தில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 23-24 டேஸ் வந்து 25-30 பேர் சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. இதில் வந்து இங்கே என்னோடய நண்பர், எங்கள் டீமை சேர்ந்த சிலர் இருக்காங்க, பார்த்திபன், அஜய், துரைசாமி, இது போல் யாராவது அன்றைக்கி வரக்கூடியவங்களுக்கு சேர்த்து சமைச்சிருவாங்க. எப்போதுமே வந்து ஒரு சாம்பார் அல்லது ஒரு காரக்குழம்பு அல்லது புளிக்குழம்பு, ரசம், மோர், ஒரு கீரை, ஒரு கூட்டு, ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் இருக்கும். அப்பளம் இருக்கும், நிச்சயமாக பாயாசம் இருக்கும், சிறுபருப்பு பாயாசம் இருக்கும். அப்போ என்னென்னா வந்து இவங்க ஒரு டைமுக்கு அப்புறம் வீட்டில் ரெகுலராக சாப்பிட்றவங்க இருக்காங்க இல்லையா, இந்த சாதம் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு மீதம் ஆகிடுச்சுன்னா அதை அவங்க டச் பண்ணுறதில்ல. நான் இப்போ நேற்று தான் பார்த்தேன், அது ஒரு இடத்துல இருக்குது. இவங்க வந்தானுங்க எல்லாம் அவசர அவசரமாக வந்து இந்த சப்பாத்தி எடுத்து சாப்பிட வந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், இந்த சாதத்தை யாரா சாப்பிடுவான்ட்டு. உடனே அதை ஒளிச்சு வச்சிருந்த இடத்துல இருந்து சாப்பாடு எடுத்தாங்க. அப்புறம் நானும் என்னோடய ஒய்ஃபு எல்லாருமே அந்த சாதத்தை சாப்பிட்டோம். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டதை பார்த்து இவங்க எல்லாத்தையும் போட்டு கொட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தி சாப்பிட சொன்னால் எல்லாமே சாப்பிட்டாங்க, முடிஞ்சுது. இது வந்து ஏதோ வந்து சாப்பாடு போட்டு சொல்லி காமிக்கிறதுக்காக கிடையாது.
நாம் வந்து ஒரு ஒரு உணவுன்ற ஒரு விஷயத்தில் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போக முடியாது. அந்த எண்ணம் வரணும். யார் பணமாக இருந்தானே, யாரோடைய சாப்பாடாக இருந்தானே, நம்ம ஒன்றும் காசு வாங்கலை, நம்ம வந்து ஒன்று டிவிலையோ யூடியூப்லேயோ இத்தனை பேர் சாப்பிட்டார்கள் இவ்வளோ பேர் சாப்பிடலன்னு நம்ம பேச போகிறதில்ல. இதில் வந்து ஒரு குறையை நான் பார்க்குறேன். அந்த சாப்பாடு வந்து மத்தியானம் வச்ச சாப்பாடு ஒரு 3 மணிக்கு எல்லாம் சாப்பிட்டோம், மறுபடியும் 8 மணிக்கு 9 மணிக்கு சாப்பிடணும்னு உட்காரும்போது அதை வந்து அவங்க புறந்தள்ளுறாங்க. அது நல்ல பழக்கமாக நான் பார்க்கல. இப்போ நீங்களும் வந்து உங்கள் லைஃப்பில் உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சால் வந்து அந்த உணவு வேஸ்ட் ஆகுதுன்னா யாருக்காவது வயிறார சாப்பிட கொடுங்க, நீங்கள் சாப்பிட முடியாத பட்சத்தில். இதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இது போல் உணவை வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் பார்க்குறது வந்து ரோசாப்பூ அருகிக்காரி படம் தான். இதுக்கு இப்போ இந்த நொடி இதுக்கு மேலே ஆசை இருக்கும், அடுத்த நொடி அதுக்கு மேலே ஆசை இருக்கும், இப்படியே அந்த ஆசை பறந்துகிட்டே இருக்கும். ஆசை பறக்கக்கூடாது, பறக்க விடாதீர்கள். ஏன்னா அருந்து போயிடும். ஒரு டைமில் அருந்து போச்சுன்னா நீங்கள் இல்லாமல் போயிடுவீங்க. அந்த விஷயம் மட்டும் வேண்டாம், கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பணக்காரத்தனமான வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையை மாறணும்னா எப்பொழுதுமே அதில் பாயாசம் இருக்கணும், அதில் ஸ்வீட் இருக்கணும். வீட்டில் பண்ண ஸ்வீட், சும்மா கிருஷ்ணா ஸ்வீட்ஸில் வாங்குறேன், சரவணபவனில் வாங்குறேன், அந்த ஸ்வீட்லாம் நான் பேசலை, அன்னபூர்ணாவில் வாங்கி வைக்கிற ஸ்வீட்லாம் சொல்லலை. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பாயாசமோ அல்லது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஏதோ ஒரு ஸ்வீட்டோ அந்த உணவில் இருக்கணும். அது வந்து ஒரு ஒரு ரிச்சஸ்ட் லைஃப்க்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிக்னேச்சர்னு வச்சுக்கலாம். அப்புறம் இன்றைக்கி வந்து ஒருத்தவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி வாய்ஸ் மெசேஜ். அவங்க என்னோடய வாடிக்கையாளர், என்னோட வெல் விஷயர், நல்ல ஒரு நல்ல ஃபேமிலி. அந்த ஃபேமிலி கருமத்தப்பட்டிலேருந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது ரொம்ப அற்புதமான கோவில், அது மேங்களூர் கோவில் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு 3 நிமிஷம் பெரிய மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்கே ரொம்ப ரொம்ப மாதிரி ஒரு அந்த ஃபீல் குட் ஃபேக்டர். சரி, அப்புறம் வந்து நான் அவங்களை கூப்பிட்டதெல்லாம் கிடையாது. அப்புறம் இன்றைக்கி நான் கூப்பிட்டேன் அவங்கள, வந்து கூப்பிட்டப்போ அவங்க எடுக்கல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட்டாங்க என்னைய. அப்போ அவங்க சொல்லிட்டு இருந்த விஷயந்தான், செம்ம கோயில், 36 பேர் போனோம், 36 பேரும் உங்களை பற்றி தான் பேசணும், 36 பேரும் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க. ஒரு அம்மா சொல்கிறாங்க என் பொண்ணுக்கு அவர் தான் கல்யாணம் பண்ணார், இன்னொரு அம்மா சொல்கிறாங்க என் பையனுக்கு அவர் தான் கல்யாணம் பண்ணார், எனக்கு நான் அவர்கிட்ட இடம் வாங்கினேன். இது போல் நிறைய விஷயங்களை அவங்க பேசி வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது, எவ்வளோ பேர் லைஃப்பில் டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கே அது கூச்சமாக இருந்தது அந்த புகழ்ச்சி. அப்போ அவங்க சொன்ன விஷயந்தான் அந்த கோயிலை பற்றி, இதெல்லாம் வந்து முடியவே முடியாது வேறு யாராலும், நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, இது போல் இன்னும் நிறைய கோயில் சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டிலாம் வந்து நீங்கள் ஏதாவது கோயிலில் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா கண்ணை மூடிட்டு என்னை அனுப்பிச்சி விட்ருவாங்க எங்கள் வீட்டுக்காரர். அஃப்கோர்ஸ் அவங்க வீட்டுக்காரரும் அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறது, ஃபீனிக்ஸ் பறவை போல் ஒரு ஒன்று இல்லாமல் ஒன்று ஒன்று இருக்காது. அந்த போல் ரொம்ப ஆத்மாத்மான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே.
அவங்க ரெண்டு பேர் தான் போயிருக்காங்க இந்த வாட்டி. பசங்களாம் வெல் செட்டில்டு, நல்லா பெரிய மில் வச்சுருக்காங்க, எல்லாமே அக்செப்டடு. அவங்க சொன்னது இந்த மாதிரி கோயிலை நிறைய சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ அவங்கள்ட்ட சொன்னதை உங்களுக்கும் சொல்கிறேன். காத்திருங்கள், எதிர்பார்த்துருங்கள். இப்போ இது ஒரு டீம் ஃபார்ம் பண்ணுறேங்க. இப்போ எனக்கு வந்து புதுக்கோட்டை மாணவர் எத்தனையோ ஒரு துரதிருஷ்டமான சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்னை விட்டு போகாத ஒருத்தன், எனக்கு அவன் மேலே பயங்கர கோவம் உண்டு, வருத்தம் உண்டு. நான் சொன்னது எதுவுமே எடுத்துக்க மாட்டான். அவன் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் கூட போக மாட்டான், நேராக போவான். அது முட்டு சந்தை போய் நிற்பான், மறுபடியும் வருவான். சார் லெஃப்டில் இண்டிகேட்டர் போட சொன்னீங்க, நான் நேராக போயிட்டேன் அப்படின்லாம் வந்து கேட்கக்கூடிய ஆள். அவனுக்கு நான் பண்ணணும். என் டீமில் ருக்குன்னு ஒருத்தர் நான் சொல்லியிருக்கேன், ரெண்டு பேருக்கும் ஆன் ப்ரியாரிட்டி போன்ற விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் வந்து நான் சூஸ் பண்ணி நல்ல ஆட்கள் மூலமாக நான் பிளான் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மங்களூர் ட்ரிப்போடைய அந்த எனக்கு வேண்டப்பட்டவங்க நான் சொன்ன அவங்களுடைய வாய்ஸையும் நீங்கள் வந்து அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
JTourism சார்பாக MangaloreTrip வந்திருக்கோம். அதில் உங்களுடைய டெம்பிள் டூரிசம் பற்றின பயண அனுபவங்களை சொல்லுங்கள் சிஸ்டர்.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த மங்களூர் ட்ரிப்பு சொக்கு சார் அவர்களுக்கு சமர்ப்பணம். மிகவும் அருமை. அந்த மெராக்கிளோட கோயிலோட உணர்வு என் வாழ்நாள் முழுவதிலும் ஒரு ஈர்ப்பு விசையை கொடுத்துருக்குது. மற்ற எல்லா கோயிலும் ரொம்ப சிறப்பாக கூட்டு வந்தாங்க. இந்த டூரிசம் இன்னும் மக்களுக்கு சென்றடைஞ்சு எங்களுக்கு பயனுள்ளதாகணும்னு எல்லா மக்களுக்கும் சென்றடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ஆண்டாள் குழுவில் உள்ள அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்னுடைய பேர் வந்து எஸ்ஆர் நீலா. என்னுடைய சொந்த ஊர் பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம். நான் வந்து கடந்த 3 ஆண்டுகளாக வந்து சாரோட ஃபாலோயராக இருக்கேன். அவருடைய வீடியோஸை நான் டெய்லி ரெகுலராக பார்ப்பேன். அதை வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். இது வரைக்கும் நான் அவரை நேரில் பார்த்து பேசினதே கிடையாது. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து சார் ஒரு வீடியோவில் சொன்னாங்க, இந்த மாதிரி கர்நாடகாவில் மங்களூர் பக்கத்தில் ஒரு ஆச்சரியங்கள் வாய்ந்த அதிசய கோவில் ஒன்று இருக்குது, அதுக்கு எல்லாருமே போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையிலையும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்ன உடனேயே நான் வந்து அதை போகணுங்கிற முடிவு பண்ணிட்டேன். அவர் மொதல் ட்ரிப் எப்போ கிளம்புதுன்னு சொன்னாரோ அதை சொன்ன உடனேயே, அனௌன்ஸ் பண்ண உடனேயே நான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டேன். அதே மாதிரி 5ஆம் தேதி அந்த ட்ரிப்பில் நான் கலந்துக்கிட்டு 8ஆம் தேதி வந்தேன். 5ஆம் தேதி சாயந்தரம் நாங்கள் 4 மணிலேருந்து 8ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு நாங்கள் சென்னையில் இறங்குற வரைக்கும் உள்ள அனுபவங்கள் எல்லாமே வந்து ஆச்சரியமான அனுபவங்கள் தான். அதை நான் மிகைப்படுத்தியெல்லாம் எதுவுமே சொல்ல, நடந்ததை மட்டும்தான் சொல்கிறேன். அங்கே வந்து எங்களுக்கு அவங்க ஆண்டாள் சாரோடைய டீம் வந்து எங்களுக்கு நல்லா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் வந்து பக்காவாக பிளான் பண்ணி நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. எங்களுடைய அந்த வாகன வசதியாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், தங்குற இடமா இருக்கட்டும், அதே மாதிரி சுற்றி பார்த்த அந்த டெம்பிள்ஸ் எல்லாமே வந்து நல்லா ரொம்ப பக்காவாக நீட்டாக எல்லாமே ஒரு நிறைவாக இருந்துச்சு. இப்போ சாப்பாடை எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை நல்லா ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் நான் எங்களை கொண்டு போய் விட்டாங்க. வேணுங்கிற ஐட்டம் வாங்கி சாப்பிடுங்க, அதனால் உணவு திருப்தியாக சாப்பிட்டோம். அதேமாதிரி வாகனத்தை எடுத்துக்கிட்டால் நல்ல ஒரு ஏசி, நல்ல ஒரு நல்ல கன்வீனியண்ட்டான ஒரு ஏசி ட்ராவலரில் தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அது நாள் முழுக்க வந்து நம்ம ட்ராவல் பண்ணாலும் நமக்கு எந்த ஒரு அசௌகரியமும் தெரியாது, நல்லா சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரி இதில் கூட்டிகிட்டு போனாங்க. அதே மாதிரி அவங்க ஷெட்யூலை என்ன பிளான் பண்ணாங்களோ அந்த எல்லா டெம்பிள்ஸும் கூட்டிகிட்டு போய் நல்லா சிறப்பாக காமிச்சாங்க. எல்லாருமே வந்து அதே மாதிரி நம்ம சார் சொன்ன அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எல்லாருமே ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதனால தான் இந்த இது வந்து வெற்றிகரமாக நடந்துச்சுன்னு கூட சொல்லலாம். எல்லாருமே வந்து அவங்க சொன்ன டயத்துக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. ஆர்கனைசர் சொல்கிற டயத்துக்கு முன்னாடியே கூட வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனால் யாராலையும் எங்கேயுமே ஒரு செகண்டு கூட லேட் ஆகலை. அந்த மாதிரி சொன்னபடி மொதல் நாள் வந்து எல்லா கோவிலும் பார்த்துட்டோம். அப்புறம் மறுநாள் காலையில் வந்து அந்த சார் சொன்ன அந்த ஸ்பெஷல் ஆச்சரியங்கள் மற்றும் அதிசயங்கள் வாய்ந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அது உண்மையிலேயே ஒரு அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வாயால் சொல்லி தெரிஞ்சுக்கிற முடியாது. அந்த இடத்துல போய் நின்று அந்த மண்ணை மிதித்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதை ஃபீல் பண்ண முடியும். நிச்சயமாக வாழ்க்கையில் யாருமே இப்படி ஒரு இடத்த பார்த்துருக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டாள் சொக்கலிங்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவரது அனைத்து குழுவில் உள்ள அனைவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கும் அந்த ஃபீலை அனுபவிக்கணும். சார் சொல்கிறது வந்து கரெக்டு, சார் சொன்னால் அது சரியாக தான் இருக்கும். நீங்களும் நம்புனீங்கன்னா நீங்களும் ஒரு தடவை போய் அந்த அனுபவத்தை பெற்றுட்டு வாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ மங்களூர் நீங்கள் போகணும், அந்த பர்டிகுலர் டெம்பிள் நீங்கள் போய் பார்க்கணுன்னா 98 403 94 600 9840394600 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நீங்கள் தனிப்பட்ட முறை நான் என் ஃபேமிலியோட போகணும், தனி காரில் போனாலும் அதுவும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. நான் கும்பலோட போக விரும்பல அப்படின்னா. ஆனால் பட் இவங்க அந்த என்னுடைய அந்த கர்மத்துப்பட்டிலேருந்து பேசினவங்க என்ன சொன்னாங்கன்னா, 36 பேர் போனோம், ஒரே ஃபேமிலி, எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சிக்கிட்டோம், பத்திரமா போங்க, பத்திரமா பார்த்து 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 ஒரு அக்கா தங்க ஒரு பெரிய உறவை எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. இது ஏன் எனக்கு சாத்தியமாச்சுன்னா, நான் இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்கிறேன், இவர்கள் யார்ட்டுமே நான் பிஸ்னஸ் பண்ணதில்லை. இப்போ இவங்க என்கிட்ட இடம் வாங்கினாங்கன்னா நான்லாம் போய் விற்கல, நான் ஒன்றும் விற்க ஆரம்பிக்கல, விற்பேன். நான் வந்து எனக்கு நான் I'm just waiting for some more time. இன்னும் ஒரு சில விஷயங்களை வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் மார்க்கெட்டுக்கு வரணும்னு வச்சுருக்கேன். நான் மார்க்கெட்டுக்கு வந்தேன்னா அப்புறம் நாளைக்கு வந்து விற்கிறதுக்கு ப்ராடக்ட் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் I'm just waiting. என்னோட டேர்ன், என்னோட பொண்ணோட மேரேஜ், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை கையில் எடுக்கணும்னு வச்சுருக்கேன். பாயிண்ட் என்னென்னா, நான் யார்கிட்டையுமே வந்து இடம் வாங்குங்க, இந்த பொருள் வாங்குங்க நான் சொன்னதில்லை. நான் 2-3 பேரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கலாம், இந்த வீடு கட்டுறது இவர்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுங்கன்ட்டு.
அது தப்போ தவிர நான் பொறுப்பேற்றுக்கிறேன்னு நான் வந்து ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டேன். எனக்கு எந்த வித லாபமும் உள்குத்து இல்லை அதில். அதனால் என் கூட பழகிறவங்களுக்கு அந்த விஷயம் தெரியும். இதை தவிர யார்கிட்டையும் எந்த வித கிராஸ் சேல்ஸும் நான் பண்ணதில்லை. ஸோ நீங்களும் அப்படி பண்ணாமல் இருங்க. உங்களுக்கே உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு கூட்டம் உருவாகும். நான் இப்போ சொல்கிறேன், நான் வந்து என் நண்பர் ஒருத்தர் திமுகலேருந்து ஒருத்தர்கிட்ட பேசினார். ரொம்ப big time, it's big shot, ஒரு உச்சக்கட்ட பதவியில் இருக்கிறார். அவர் சொன்னது ஒரே விஷயம் தான். அண்ணா, நானும் ஒரு விஷயம் பேசுவோம் ஒரு 5-6 நாளைக்கு முன்னாடி. ஒரு கூட்டம் அப்படின்னா 2-3 பேர் வந்திருந்தாங்க, ரொம்ப அசந்து போயிட்டாங்கன்னு நான் சொன்னேன். ஆனால் அதுதான் உங்கள் பெரிய ப்ளஸ். நீங்கள் தமிழ்நாட்டில் இப்போ நடிகர் விஜய் இதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லைண்ணா, அதெல்லாம் வந்து சினிமா கிரேஸ்ண்ணே. ஆனால் அதை போல் எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 10,000 பேர் வருவாங்க, ஒரு 50,000 பேர் வருவாங்க, 1,00,000 பேர் வருவாங்க அப்படின்னா உங்களை தவிர அதுக்கு வேறு யாருமே நான் ஈக்குவலைஸ் பண்ண முடியாது. எனக்கு இல்லாத அனுபவமா இப்போ இருக்க சிஎம் கூட அவர் பண்ணாத ட்ராவல் கிடையாது. அவருக்கும் இவரும் அது போல் அண்ணன் தம்பி போல் க்ளோசஸ்ட்னா டு the core closest. அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், இன்றைக்கி அந்த பணம் கொடுக்காமல் இப்போ வந்து ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும்னா உங்களால் முடியும். இன்ஃபேக்ட் உங்கள் கூட்டத்துக்கு வரவங்க பணம் கொடுத்துட்டு வராங்கன்றது பெரிய கவனிக்கத்தக்க விஷயம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பேசியிருந்தார். அப்போ இதுக்கு காரணம் நான் யாருமே வியாபாரப்படுத்தலை, யாருமே வந்து அந்த வியாபார நோக்கத்தோடு அவங்கள்ட்ட நான் பழகலைன்றதான். நீங்களும் அப்படி இருங்க. இன்ஃபேக்ட் வந்து நான் வியாபாரம் பண்ணுவேன், ரியல் எஸ்டேட்குள்ளே நான் போவேன், அதை நான் நிச்சயமாக அதை வாங்குங்க நான் சொல்லுவேன். நானே சொல்லுவேன், யார் வாங்குறலாம் வாங்கட்டும் அந்த டைமில். இப்போ நான் அதை சொல்லலை. இன்ஃபேக்ட் அந்த திருச்செங்கோடு எனக்கு கூட இப்போ என்னை வந்து பண்ண சொன்னாங்க, நான் இப்போ பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டேன். நான் எனக்கு சில கடமைகள் இருக்குது, அதை முடிச்ச பிறகு பேசுகிறேன்னு சொல்லியிருக்கேன். நம்பர் 2, சமையல் தான் என்னுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன். அது வந்து 20 பேரை 22 பேரை தேர்ந்தெடுத்திருக்கேன். 22 பேரும் என் கூட பயணப்படலாம், 22 பேரும் என் கூட பயணப்படாமல் போகலாம். அதில் ஒரு சிலர் பயணப்படலாம், ஒரு வெகு இல்லை அதிகபட்ச ஆட்கள் அந்த குழுவில் ஒரு சிலரை தவிர அத்தனை பேரும் என் கூட பயணப்படலாம், தெரியாது. ஆனால் அந்த கான்செப்ட் வந்து இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்ன லாங்குவேஜ் வச்சுட்டு பேசுகிறேனோ, எப்படி பார்க்கணும், அதே ஃப்ரீக்குவன்சி இவங்க மேட்ச் பண்ணிட்டாங்க, அதை கேட்ச் பண்ணிட்டாங்கன்னா எப்படி வந்து வாஸ்துன்னா ஆண்டாள் வாஸ்துன்னு மாறிச்சு. அதே போல் சமையல், சைவ சமையல்னால் ஜே சமையல் இருக்கும். ஜேன்றது வேறு ஒன்றும் இல்லை, ஜெயந்திநாதர் முருகர், திருச்செந்தூர் முருகருடைய பேர் தான் ஜே ஃபுட்ஸ் தான். ஸோ நான் அந்த விஷயத்துக்குள்ளே போவேன். அந்த டைமில் நான் வந்து ரைட் பீப்புளை நான் சூஸ் பண்ணி உள்ளே கொண்டு வருவேன். அண்டு இன்னொரு விஷயம் வந்து மேச்சேரியில் வந்து அன்னதானம் போடலாம் அப்படின்னு அணி ஆனந்த பவன் அந்த உரிமையாளர் சொல்லியிருந்தாங்க. டெஃபினட்டாக பண்ணலாம், பண்ணக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் 9442636363 9442636363 சாய் சிவா தொடர்பு கொள்ளவும். அண்டு இன்னொரு விஷயம் வந்து எனக்கு துரோகம் இழைத்த சிலர் உண்டு. அது ஓகே, நான் கடந்து வந்துட்டேன். அந்த ஒரு சிலரில் உதாரணத்துக்கு 5 பேர்னு வச்சுக்கோங்க, அதில் மூன்று பேருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். நான் கடந்து வந்தேன். இப்போ நான் கம்ஃபர்டபுள் லீக்கில் இருக்கேன். நான் யார் கூடயும் சண்டை போட நான் தயாரில்லை. யாராவது வந்து என்கிட்ட சண்டை போட்டால் கூட நான் அதை பதில் பேசுறது கூட நேரம் இல்லை. Because அது என்னுடைய அடுத்த ஆக்டிவிட்டியை கில் பண்ணும். நான் ஏதாவது ஒரு விஷயம் நான் தவறே பண்ணால் கூட மன்னிப்பு கேட்டு நான் வந்து அந்த இடத்த விட்டு நகர்ந்துருன்ற ஒரு மெச்சூரிட்டி எனக்கு கொடுத்துருக்கு. அப்போது அவங்க வந்து தவறாக புரிஞ்சுக்கலாம், நான் தவறாக புரிஞ்சுக்கலாம். எனிவே ஒரு டைமில் அது போல் ஆட்கள் என் கூட பயணப்பட்டிருக்காங்கன்னும் போது நான் அந்த நாள் எந்த கள்ளங்கப்படம் இல்லாமல் இது ஒரு இருந்திருப்போம் இல்லையா, அந்த நாளை நான் நினைவு கூர்கின்றேன். அந்த நாளை நின்று அவங்கள நான் வந்து பார்க்குறேன். அவங்க நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நிறைவாக இருக்கணும். அவங்களுக்கு அவங்க ஆரோக்கியம் வந்து நல்லபடியாக முன்னேற்றத்தை பார்க்கணும். ஆரோக்கியத்தோடு நம்ம வாழணும், நோய் தீரணும் அப்படின்றது என்னுடைய பிரார்த்தனை. ஸோ நீங்களும் உங்களுக்கு இது போல் துரோகங்கள் யாராவது இழைத்திருந்தாலும், எப்படிப்பட்ட துரோகங்களை கொடுத்திருந்தாலும், உங்கள் நடுத்தெரு நிற்க வச்சுருந்தாலும், அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்கள வந்து பழிக்காதீங்க. சாவட்டும், செத்து ஒழியட்டும்லாம் சொல்லாதீங்க. It's okay, அவன் தெரியாமல் பண்ணிட்டான், நல்லா இருக்கட்டும், அவன் அந்த நோயிலேருந்து மீண்டு வரட்டும் அப்படின்னா நம்ம ப்ரே பண்ணணும். இன்ஃபேக்ட் சிலர்லாம் வந்து நம்ம வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கும்போது, இவன்லாம் வண்டியில் அடிபட்டு சாக மாட்டானா, இவன்லாம் வந்து எவனோ எங்கெங்கேயோ சாவுறான், இவனுக்கு சாவ வர மாட்டேதா அப்படிலாம் வந்து நமக்கு எண்ணங்கள் வரும். எனக்கு வந்தது உண்டு, நான் ஓப்பனாக சொல்கிறேன். அந்த எண்ணம் தவறு. அவன் செத்துட்டா என்ன ஆகிடும், நீங்கள் ஜெயிச்சுட்டா அது ஒரு எட்ஜிங் காடோட ஈகோ தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இவர சச்ச இடியாட்டிக் ஈகோயிஸ்டிக் பர்சனாலிட்டி அப்படின்றத உடைக்கணும். அப்போது அது போல் யாரையுமே நினைக்காதீங்க. நமக்கு அவன் துரோகம் பண்ணிட்டான், இல்லை அவன் ஏமாற்றிட்டான், எது வேணா இருக்கட்டும், அவன் செத்துட்டான், செத்து ஒழியணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அவன் வாழணும், நல்லா வாழட்டும். அவனை விட நம்ம சிறந்து வாழ்ந்து, ஐயையோ நம்ம விட்டுட்டோமே சொக்கலிங்கத்தை நம்ம தொடுற இடத்துல இருந்தானே, இப்போ தொட முடியாத உயரத்துக்கு போயிட்டானே அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்கள் வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு உணர்த்தணும். அவங்களை எந்த சூழ்நிலையுமே வாழ்ந்தவன் விழக்கூடாது. ஸோ இந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் சீட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கி ஜென்ரலாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து வேற தளத்துக்கான விஷயம். நான் இன்றைக்கி வந்து எதுவும் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் சொல்ல போகிறதில்ல. அதுக்கு பதில் நான் வேற ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அந்த விஷயத்தை இப்போ சொல்கிறேன். பீட்டர் ட்ரக்கர்னு ஒருத்தர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எவ்வளவு அதிகமாக நோ என்று சொல்கின்றீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்கிறார். நோனாலே நெக்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது இல்லைன்றதை கூட இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றது தான் என்னுடைய ரிசர்ச் ஃபைண்டிங்.
பட் நான் பீட்டர் ட்ரக்கருடைய அவரெல்லாம் ஒரு பெரிய மேதாவி, ஒரு பெரிய மேதை. அவர் சொன்னதை அப்படியே நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் நோ ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான விளக்கங்கள். சராசரி முதலீட்டாளர்களுக்கும் சிறந்த முதலீட்டாளர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான் என்று வாரன் பஃபேட் வந்து சொல்கிறார், ஒரு விளக்குறார். என்னென்னா, ஒரு சிறந்த முதலீட்டாளர் நல்ல வாய்ப்புகளை கூட வேண்டாம்னு சொல்லிடுவார். ஒரு சிறந்த முதலீட்டாளர் நல்ல வாய்ப்பு கூட வேண்டாம்னு சொல்லுவார். அவர்கள் சிறந்த வாய்ப்புகளுக்கு மட்டுமே ஓகேன்னு சொல்லுவாங்க. நல்லதுக்கும் சிறந்ததுக்கும் வித்தியாசம் இருக்குது. 50 மார்க்கும் 100 மார்க்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? லாபம் வரும், ஆனால் அது வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஆனால் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்டாக வரணும் அப்படின்போது அதை தான் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. உண்மை வந்து ஆக்சுவலாக வந்து எளிதானது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பணம் கேட்டு வரும் கோரிக்கைகள், குற்ற உணர்ச்சியை தூண்டுதல், உணர்ச்சி ரீதியான அழுத்தம், மிரட்டல்கள், சூழ்ச்சிகள் மற்றும் போலி சலுகைகள் போன்றவற்றுக்கு நாம் எவ்வளவு அதிகமாக இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்கின்றோமோ அவ்வளவு அதிகமாக நாம் செல்வத்தை பாதுகாக்கின்றோம் மற்றும் குவிக்கின்றோம் என்ற அர்த்தம். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு வங்கி மேலாளர், ஒரு பேங்க் மேனேஜர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நீங்கள் அவர்கிட்ட நல்லா ஒன்றா தண்ணி அடிக்கிறீங்க, ஒன்றா ஊர் சுற்றுறீங்க, ஒன்றா என்ஜாய் லைக் எனிதிங், ஒரு அதாவது மஞ்சு மேல் பாய்ஸ் மாதிரி சுற்றுறீங்க, அப்படி க்ளோஸு. ஆனால் நீங்கள் வந்து நல்லா பழகின அவர்கிட்ட போயிட்டு கடன் கேட்டு பாருங்கள். நீங்கள் நண்பனாக இருப்பதால் மட்டும் அவர் உங்களுக்கு கடனை தருவாரா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கொடுக்க மாட்டார். ஏன்னா பேங்க்குக்குன்னு ரூல் இருக்குது, செட் ஆஃப் ரூல்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஒத்துப்போனாதான், அந்த ரூல்ஸ்க்கு கீழ்ப்படிந்தாதான், அந்த ரூல்ஸ் வந்து உங்களுக்கு அந்த ரூல்ஸை நீங்கள் வந்து கடைப்பிடிச்சாதான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இதே நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒருத்தர் எவனோ ஒருத்தர் ரோட்டில் போகிற ஃப்ரெண்ட், நம்ம உதாரணத்துக்கு நெய்வேலி சரவணன்னு வச்சுப்போம். அவர் கூட நண்பராக இருங்க, நன்றாக பேசுகிறீங்க, அப்புறம் ஒரு 2 பீர் அடிக்கிறீங்க, அவர் 2 பீர், நம்ம 2 பீர் அடிக்கிறோம். பிறகு அவரிடம் பணம் கேளுங்க, அவர் கொடுப்பாருன்னா நிச்சயமாக கொடுப்பார், பெரும்பாலும் கொடுப்பாங்க. அப்போது இதுதான் செல்வ மனநிலைக்கும் வெல்த் மைண்ட் செட்டுக்கும் சராசரி மனிதனின் மனநிலைக்கும் காமன் மேன் மைண்ட் செட்டுக்கும் உள்ள வித்தியாசம். வெல்த் மைண்ட் செட் வந்து பணத்துக்கு வந்து நோ சொல்கிறான். அந்த காமன் மேன் மைண்ட் செட் வந்து 2 பியருக்கே வந்து பணத்தை கொடுத்துருவாங்க. அப்போது உங்கள் நிதி எதிர்காலத்திற்கு உதவாத எல்லாவற்றுக்கும் வேண்டாம் என்று தொடர்ந்து சொல்லுங்கள். அந்த ஒழுக்கம் மட்டுமே உங்களை செல்வந்தராக மாற்றும். பழமொழி சொல்வது போல் ஒரு முட்டாளும் அவன் பணமும் விரைவில் பிரிந்து விடுவார்கள். முட்டாளோட பணம் இருக்காது. அப்போ நீங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்குன்னா நீங்கள் முட்டாளாக இருக்கக்கூடாதுன்றதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் வாரன் பஃபெட் சொன்ன ஒன்று பிரபலமான ஒரு விஷயம்தான் நான் இப்போ கடைசியாக சொல்லி முடிக்க போகிறேன். என்ன சொல்கிறாருன்னா, பணம் சம்பாதிப்பதற்கான முதல் விதி என்னென்னா ஒருபோதும் பணத்தை இழக்கக்கூடாது. ஸோ 2 விதி தான். முதல் விதி ஒருபோதும் பணத்தை இழக்கக்கூடாது. இரண்டாவது விதி, முதல் விதியை ஒருபோதும் மறக்கக்கூடாது.
ஃபஸ்ட்டு விதி வந்து பணத்தை இழக்கக்கூடாது. ரெண்டாவது விதி முதல் விதியை மறக்கக்கூடாது. அப்போது பணத்தை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். வரவங்க போகிறவங்களாம் நீங்கள் வந்து கேட்குறாங்கன்னா பணத்தை கொடுத்தீங்கன்னா your finished. பணம் வாங்குற வரைக்கும் தான் எல்லாருமே. பணத்தை அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வாங்க முடியலன்னா பணம் உங்களை நோக்கி வராது, உங்களை பிடிக்காமல் போயிடும். ஸோ அது நடக்காமல் இருக்குன்னா இந்த ரெண்டு விதிகளை பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். You will have the best results in your life. நீங்கள் அனைவரும் சிறப்பாக அமோகமாக நிம்மதியாக நிறைவாக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக ஆரோக்கியமாக செல்வ செழிப்புடன் பிரம்மாண்டமான வெற்றிகளை உள்ளடக்கி ஆக சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து மகிழ்ந்திட நான் வணங்கும் ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பயணம் ஆண்டாள் குலசேகரன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.